முருகா சரணம். வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகன் உண்டு குறையில்லை மனமே. கந்தன் உண்டு கவலையில்லை மனமே. வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகன் உண்டு குறையில்லை மனமே. கந்தன் உண்டு கவலையில்லை மனமே. நீலகண்டன் நெற்றி கண்ணில் நெருப்பு வடிவாக தோன்றி, நீலகண்டன் நெற்றி கண்ணில் நெருப்பு வடிவாக தோன்றி, நிருதர் குலத்தை அழித்த நிர்மலன் முருகன், நிருதர் குலத்தை அழித்த நிர்மலன் முருகன். வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகன் உண்டு குறையில்லை மனமே. கந்தன் உண்டு கவலையில்லை மனமே. விழிகள் ஒரு பன்னிரண்டு உடையவனே என்று சொல்லி, விழிகள் ஒரு பன்னிரண்டு உடையவனே என்று சொல்லி, விழிகளிலே நீர் பெருக்கி நின்றேன் முருகா, விழிகளிலே நீர் பெருக்கி நின்றேன் முருகா. வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகன் உண்டு குறையில்லை மனமே. கந்தன் உண்டு கவலையில்லை மனமே. உலகம் என்னும் கடல் தனியிலே உடல் என்னும் ஓடமது, உலகம் என்னும் கடல் தனியிலே உடல் என்னும் ஓடமது, உன்னடி கரையடைய அருளுவாய் முருகா, உன்னடி கரையடைய அருளுவாய் முருகா. வேலுண்டு வினையில்லை மயில் உண்டு பயமில்லை குகன் உண்டு குறையில்லை மனமே. கந்தன் உண்டு கவலையில்லை மனமே. ஓயாது ஒழியாது உன்னாமம் சொல்பவர்க்கு, ஓயாது ஒழியாது உன்னாமம் சொல்பவர்க்கு, உயர்கதிதான் தந்திடுவாய் முருகா, உயர்கதிதான் தந்திடுவாய் முருகா. முருகா வேலுண்டு வினையில்லை மயில் உண்டு பயமில்லை குகன் உண்டு குறையில்லை மனமே. கந்தன் உண்டு கவலை இல்லை மனமே.
கருணையே வடிவமான கந்தசாமி தெய்வமே உன் கருணையே வடிவமான கந்தசாமி தெய்வமே உன் கழலடியை காட்டி என்னை ஆளுவாய் கந்தனே, கழலடியை காட்டி என்னை ஆளுவாய் கந்தனே. வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறையில்லை மனமே, கந்தன் உண்டு கவலை இல்லை மனமே. நெற்றியிலே நீரணிந்து நெறியாக உனை நினைந்து, நெற்றியிலே நீரணிந்து நெறியாக உனை நினைந்து பற்றினேன் உள்ளமதில் உன்னடி முருகா, பற்றினேன் உள்ளமதில் உன்னடி முருகா. வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகன் உண்டு குறையில்லை மனமே, கந்தன் உண்டு கவலை இல்லை மனமே. நெஞ்சமதில் வஞ்சமின்றி நிர்மலனே நின்னடியே, நெஞ்சமதில் வஞ்சமின்றி நிர்மலனே நின்னடியே தஞ்சமென நெஞ்சமதில் எண்ணினேன் முருகா, தஞ்சமென நெஞ்சமதில் எண்ணினேன் முருகா. வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறையில்லை மனமே, கந்தன் உண்டு கவலை இல்லை மனமே. ஆறு படை வீட்டினிலே ஆறுமுக வேலவனே, ஆறு படை வீட்டினிலே ஆறுமுக வேலவனே ஆதரித்து என்னை ஆளும் மையனே முருகா, ஆதரித்து என்னை ஆளும் மையனே முருகா. வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகன் உண்டு குறையில்லை மனமே, கந்தன் உண்டு கவலை இல்லை மனமே. திருப்புகழை பாடி உந்தன் திருவடியை கைதொழுது, திருப்புகழை பாடி உந்தன் திருவடியை கைதொழுது திருவருளை பெற்றிட நான் வந்தேன் முருகா, திருவருளை பெற்றிட நான் வந்தேன் முருகா. வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகன் உண்டு குறையில்லை மனமே, கந்தன் உண்டு கவலை இல்லை மனமே.
கந்தரனுபூதி பாடி கந்தனே உன் கழலடியே கந்தரனுபூதி பாடி கந்தனே உன் கழலடியே கை தொழுது கரை சேர வந்தேன் முருகா கை தொழுது கரை சேர வந்தேன் முருகா வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகன் உண்டு குறையில்லை மனமே கந்தன் உண்டு கவலை இல்லை மனமே. வேலவனே என்று பாடி வேண்டிடும் அடியவர்க்கு வேலவனே என்று பாடி வேண்டிடும் அடியவர்க்கு வேண்டும் வரம் தந்திடுவான் பாருமே முருகா வேண்டும் வரம் தந்திடுவான் பாருமே முருகா வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகன் உண்டு குறையில்லை மனமே கந்தன் உண்டு கவலை இல்லை மனமே. மந்திரமும் தந்திரமும் மருந்துமாக நின்ற உந்தன் மந்திரமும் தந்திரமும் மருந்துமாக நின்ற உந்தன் மலரடியை காணவே தான் வந்தேன் முருகா மலரடியை காணவே தான் வந்தேன் முருகா வேலுண்டு வினையில்லை மயில் உண்டு பயமில்லை குகன் உண்டு குறையில்லை மனமே கந்தன் உண்டு கவலை இல்லை மனமே. தெள்ளு தினைமாவும் தேனும் பரிந்தளித்த தெள்ளு தினைமாவும் தேனும் பரிந்தளித்த வள்ளிக்கு வாய்த்தவனே முருகா வள்ளிக்கு வாய்த்தவனே முருகா முருகா வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறையில்லை மனமே கந்தன் உண்டு கவலை இல்லை மனமே. வடிவேலா என்று தினம் வாழ்த்துகின்ற அடியவர்க்கு வடிவேலா என்று தினம் வாழ்த்துகின்ற அடியவர்க்கு கொடிய வினை தீர்த்திடுவான் பாருமே முருகா கொடிய வினை தீர்த்திடுவான் பாருமே முருகா வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகன் உண்டு குறையில்லை மனமே கந்தன் உண்டு கவலை இல்லை மனமே.
பரங்குன்று செந்திலும் பழனிமலை ஏரகம், பரங்குன்று செந்திலும் பழனிமலை ஏரகம், பல குன்று பழமுதிரும் சோலையாம் முருகா, பல குன்று பழமுதிரும் சோலையாம் முருகா. வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகன் உண்டு குறையில்லை மனமே, கந்தன் உண்டு கவலையில்லை மனமே, கந்தன் உண்டு கவலை இல்லை மனமே மனமே மனமே.